வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க வந்திருக்கோன்னா, காலையில் சாப்பாடு தான். காலையில் சாப்பாடு என்னன்னு பார்த்துடலாமா? பழைய கஞ்சி தான். ஒரு தட்டில் கொஞ்சமாக பழைய கஞ்சி எடுத்து வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நீ தண்ணியும் அப்படியே ஊற்றிட்டு ரசத்தையும் கொஞ்சம் அப்படியே மேலாட்ட ஊற்றிட்டு அதை சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். தட்டில் இருக்கிறத பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, அதை சாப்பிட்டா எவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி தொட்டுக்கிறதுக்கு வந்து சுட்ட கத்திரிக்காய் துவையல். இந்த சுட்ட கத்திரிக்காய் துவையல் வந்து கத்திரிக்காவை சுட்டு ரெண்டு மிளகா வச்சு அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் வச்சு அப்புறம் சீரகம், உப்பு, புளி, கருவேப்பிலை, வெள்ளைக்கூடு இது எல்லாமே வச்சு அரைச்சி எடுத்த துவையல் தான் கத்திரிக்காய் சுட்ட துவையல். நல்லாயிருக்கும், நீங்களுமே வீட்டில் செஞ்சு பாருங்கள், வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி பழைய குழம்பு எதுக்கு இதில் ஊற்றிருக்கேன்னா, அந்த பழைய கஞ்சி கூட அந்த பழைய ரசத்தை ஊற்றி சாப்பிடும்போது ஒரு வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு. நீங்களும் பிடிச்சிருந்தா வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன்.